வணக்கம் தீபிகா. திருச்சியில் அமைச்சர்கள் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே நேரு மற்றும் தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இல்லங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. இன்று காலை திருச்சி மாநகர காவல்துறை ஆணையர் அலுவலகத்திற்கு மின்னஞ்சல் ஒன்று வந்தது. அதில் திருச்சியில் உள்ள நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே நேரு மற்றும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் ஆகியோருடைய இல்லங்களில் வெடிகுண்டு வைத்துள்ளதாகவும் இன்னும் சற்று நேரத்தில் வெடிகுண்டு வெடிக்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வெடிகுண்டு கண்டறியும் நிபுணர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவலின் அடிப்படையில் வெடிகுண்டு கண்டறியும் நிபுணர்கள் திருச்சி தில்லைநகரில் உள்ள அமைச்சர் கே நேருவின் வீடு மற்றும் அண்ணா நகர் பகுதியில் உள்ள அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வீடு ஆகிய இடங்களில் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். வீடுகளில் அமைச்சர்களின் கார்கள், அமைச்சர் அமைச்சர் வீடுகளில் இருந்த மற்ற வாகனங்கள், சமையலறை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வெடிகுண்டு கண்டறியும் கருவிகளை கொண்டு தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். இந்த சோதனையின் முடிவில் வெடிகுண்டு வைத்திருப்பதாக வந்த தகவல் வதந்தி என்பது தெரிய வந்தது. மின்னஞ்சல் அனுப்பியது யார், எந்த நோக்கத்துக்காக இது போன்ற தகவல்களை அனுப்பி அனுப்புகிறார்கள் என்பது குறித்து போலீசார் விசாரணை தீவிர தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர். அதாவது தமிழகத்தில் கடந்த சமீப காலமாக அரசு அலுவலகங்கள், பள்ளி, கல்லூரிகள், cinema நடிகர் நடிகைகள் இல்லங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் என்ற என்ற செய்தி தொடர்கதையாக இருந்து வருகிறது. தீபிகா.